இப்போ இட்லி ஊற்றிடலாம்.
பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த தண்ணி கொதிக்கிறதுக்கும் இந்த பனி குளிருக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருக்குது.
முன்னாடி நான் சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடம் போகிறப்ப தம்பி வைக்கலை போட்டு தான் நெல் வைப்பாங்க.
ஆ.
மூணு பானையை கவுத்து, மண்பானையை கவுத்து அது மேலே மண்பானை வச்சு கவுப்பாங்க.
ஆ.
எல்லாரும் போய் குளிர்.
ம்.
அதை போய் உட்காந்து நாலு போட்டு நாங்களே அடுப்பு எரிச்சு விடுறது குளிர் காயறதுக்காக வேண்டி. அவங்க எரிக்க மாட்டாங்க.
ஆ.
வேகமாக வேலையை பாருங்க. கன்னட ரவி தங்க வேலை சார்பாக மத்தியான சாப்பாடு வேறு இருக்குது.
பாருங்க, மல்லிகைப்பூ போல் இட்லி பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு.
ஆனந்தி அக்கா அரைச்ச மாவு இல்லை.
எப்படிண்ணா வருது?
சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு நம்ம இட்லி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு வந்து காலை உணவு கொடுக்க போறோம். இட்லி, மிளகு பொங்கல், இட்லி சாம்பார், தேங்காய் சட்னி, கேசரி, காப்பி, மாட்டுக்கு தீவனம், தண்ணி பாட்டிலு இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் தான் கொடுக்குறாங்க. கடவுள் வந்து நீண்ட ஆயுள கொடுத்து உடலுக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்களுக்கு வந்து நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற சிங்கப்பூரை சேர்ந்த இங்க கரங்கள் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் வந்து நூற்றி இருபது நூற்றி முப்பது பேருக்கு காலை டிஃபன் பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்துக்கு எங்கள் சேனலின் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீட்டு மணி நாளாயிட்டு வாங்க, வேகமாக வேலையை பாருங்க. அளவுக்கு விறுவிறுப்பா வேலையை பாருங்க. என்ன ஒருத்தர் பொங்கலுக்கு அடுப்பு தைங்க, ஒருத்தர் இட்லிக்குன்னு அடுப்பு தைக்கிறேன், பாக்கி பேர் இந்த காயெல்லாம் வெட்டுங்க மாமல்ல.
வாங்க.
இந்த பக்கம் பொங்கலுக்கு அடுப்பை வச்சு அண்டாவில் தண்ணி ஊற்றி போட்டிருக்கிறேன்.
இந்த அடுப்புல வந்து இட்லிக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறோம். தண்ணி நல்லா சூடாகிட்டு இருக்கு.
இப்போ இட்லி ஊற்றிடலாம்.
பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த தண்ணி கொதிக்கிறதுக்கும் இந்த பனி குளிருக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, வீட்டு மாவு சூப்பராக அரைச்சி வச்சுட்டோம். நல்லா உப்பி வந்திருக்குது. இப்போ இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
அந்த அடுப்புல பொங்கல், இந்த அடுப்புல இட்லி, இந்த அடுப்புல சாம்பார். நல்லா ஆவி வந்துட்டு உலை கொதிச்சு போயிட்டு இப்போ அரிசை போட்டுக்கலாம்.
மிளகு பொங்கலுக்கு அரிசி சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம்.
இட்லியெல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
வேகமாக வேலையை பாருங்க. கன்னட ரவி தங்க வேலை சார்பாக மத்தியான சாப்பாடு வேறு இருக்கு. இன்னைக்கு தை அமாவாசை, அதனால ரெண்டு சமையல் இருக்கு. கொஞ்சம் சுறுசுறுப்பாக பாருங்க.
தை அமாவாசைக்கு பசல் சாம்பார் வைக்கிறதுக்கு காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனந்தி, இட்லி சுடுறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சிருந்தா நல்லா கொதிச்சிருச்சு.
ஆ
இப்போ இட்லி ஊற்றி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து வச்சுக்கலாம்.
போய் ஆ வச்சிடலாங்கக்கா. இப்போ ஊற்றி வச்சிருக்க இட்லி தட்டுலாம் வந்து இட்லி பானையில் வச்சு வச்சிடலாம்.
இட்லி சாம்பாருக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பருப்பு சேர்த்துக்கலாம்.
பருப்பு கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது கூட மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை வேக்காடு வேகட்டும். வேக விட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பருப்பு தக்காளி எல்லாம் அரை வேக்காடு வந்துருச்சு. வெட்டி வச்ச காயெல்லாம் கொடுங்கண்ணே.
காய் சேர்த்துக்கலாம்.
உப்பெல்லாம் போட்டிக்கலாண்ணே. அதில்
இட்லி வந்துருச்சா என்னன்னு திறந்து பார்க்கலாம்.
திறந்துருமானது பாரானது.
பாருங்க, கையில் ஒட்டாமல் வருது. இட்லி எல்லாமே வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். துணியில் வந்து இட்லி ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சு விட்டு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. பாருங்கள், மல்லிகைப்பூ போல் இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு.
ஆனந்தி அக்கா அரைச்ச மாவு இல்லை.
சூப்பராக இட்லி வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா இட்லியும் ஊற்றி எடுத்துக்கலாம்.
பொங்கலுக்கு அரிசி வந்து முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இப்போ வந்து பாசி பருப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். போ பொங்கல் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
காப்பிக்கு பால் அடுப்பில் போட்டுடலாம்.
ரெண்டாவது இது இட்லி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
என்ன இந்த ஆவி பறக்கிறதுக்கும் பனிக்கும் எப்படி இருக்கு?
ம் தம்பி, ஆமாம், நல்லா இதமாக இருக்குது தம்பி.
ம்.
நம்ம நெல்ல வைக்கிறப்ப குளிர் காயும்லங்கதா அந்த மாதிரி இருக்குது.
குளிர் காயுமா. முன்னாடி நான் சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடம் போகிறப்ப எல்லாம் தம்பி வைக்கல போட்டு தான் நெல்லை வைப்பாங்க.
ஆ.
மூணு பானையை கவுத்து, மண்பானையை கவுத்து, அது மேலே மண்பானை வச்சு கவுப்பாங்க.
ஆ.
எல்லாரும் போய் குளிர்.
ம்.
அதை அப்போ போய் உட்காந்து நாலு பக்கம் நாங்களே எடுப்பு வச்சு விடுறது குளிர் காயறதுக்காக வேண்டி. அவங்க எரிக்க மாட்டாங்க, அவங்க தூக்கி வச்சுட்டு பற்ற வச்சு விட்டு போய் அவங்க வீட்டு வேலை பார்ப்பாங்க.
ஆ.
நாங்கள் குளிர் காயறதுக்காக வேண்டி அதை போய் எரிச்சு விட்டுக்கிட்டே உட்காந்துருக்கிறது.
ஆ. அவ்வளோ இதமாக இருக்கும்.
அவ்வளோ இதமாக இருக்கும் அந்த குளிருக்கும் அதுக்கும்.
ஆனந்தி, அதனாலதான் இவ்வளோ கருப்பா இருக்கிற இருக்கு.
எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு தெரியுமில்ல அப்போ எல்லாம். அப்போ அந்த வாழ்க்கையெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாதான் தம்பி.
எப்படின்னா வருது?
சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு தம்பி இட்லி.
ஆ, இட்லியெல்லாம் ஒரு பெருசு இருக்க.
தம்பி
ஒரு ஆள் எத்தனை இட்லி சாப்பிடலாம்?
தம்பி வெறும் இட்லி மட்டும் சாப்பிட்டோம்னாக்கா நாலு இட்லி தான் சாப்பிடலாம் தம்பி.
ம். ம்.
பொங்கலோட சாப்பிட்டா ரெண்டு இட்லி, அதிகமாக சாப்பிட்றவங்கன்னா மூணு இட்லி அவ்வளோதான் தம்பி சாப்பிட்லாம்.
இட்லி சாம்பாருக்கு புளி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இட்லி சாம்பார் தூக்கலாக இருக்கு.
ம். சிங்கப்பூர் வரலையும் போகும் போல இருக்க வாசம்.
சிங்கப்பூரை தாண்டிடும். பருப்பு தக்காளி எல்லாம் அரை வேக்காடு வந்துட்டு இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சட்னிக்கு அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சிட்டு வந்துடுறோம். தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எங்கே நீ போகிறீங்க?
மிக்சியில் தான் தம்பி அரைக்கணும்.
ஏன் அம்மி அரவன்?
இன்னைக்கு கரண்ட் இருக்குல்ல.
ஆ.
சூப்பராக இருக்கு.
இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
தம்பி பொழுது நல்லா விடிஞ்சிருச்சு, மழை மழை வேலையை பாருங்க.
பாக்குறேன்னு பாக்குறேன்னா இந்த இட்லி ஊற்றியாச்சுன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருந்தா இட்லி தானே, இட்லியும் காப்பியும் தானே பாக்கி. சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
போடுறாம்பி துணி இறக்க சட்டியா.
அப்படின்னா முட்டா இட்லி சாம்பார் இறக்கியாச்சு, தாளிச்சுக்கலாம். இப்போ இட்லி சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
கடைசியாக ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
சீரகம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி இட்லி சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
கேசரி செய்யறதுக்கு நெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நெய்யிலே வந்து ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். கேசரிக்கு சக்கரை சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நெய்யில் வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டிக்கலாம்.
கலாக்கா கேசரிய.
ஆமாக்கா.
ஆனந்தி அக்கா இட்லி, கலாக்கா கேசரி, ரசி அக்கா காப்பி,
ம்
ஆ
சந்திரா அக்கா சட்னி.
சட்னியா?
தேங்காய் சட்னி, பொங்கல்.
ம் தேங்காய் சட்னி இட்லிக்கு.
பொங்கல் தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்புல வச்சிடலாம்.
கேசரிக்கு வந்து இப்போ நெய் சேர்த்துக்கலாம்.
கேசரி மாஸ்டர் மாறிட்டாரு பிறகு.
பக்கா மாஸ்டர் இப்போ கேசரிக்குன்றாங்க.
கேசரிக்கு இடித்து வச்ச ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
மிளகு பொங்கல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ மிளகு சேர்த்துக்கலாம்.
வெடிச்சு மேலே கிளம்பும் மிளகு, அதனால மூடி வச்சிருக்கிறோம்.
மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே இஞ்சி பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான தாளிப்பு ரெடி ஆகிட்டு பொங்கலுக்கு சேர்த்துக்கலாம்.
இது கூட லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம்.
வாசம் மிளகு பொங்கல் சாதம் ஊரே கிடுக்கிடுக்குது.
தேங்காய் சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு சட்னி கூட சேர்த்துக்கலாம்.
காஃபிக்கு பால் கூட ஜீனி சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து காப்பி தூள் சேர்த்துக்கலாம்.
பார்த்தாலே நாவில் நீர் சொட்டும் மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
உங்களை பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, செமையா இருக்கு.
இப்பயே நாக்கில் எச்சி ஊறுது.
ஆவி பறக்கும் மல்லிகை பூ போல் இட்லி ரெடி ஆயிட்டு.
இட்லி பொங்கல் ரெண்டுக்கும் ஊற்றி சாப்பிட சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அது கூட சூப்பரான தேங்காய் சட்னி ரெடியாக இருக்கு.
தை அமாவாசை ஸ்பெஷல் மங்களகரமான கேசரி ரெடி ஆயிட்டு.
ஆவி பறக்கும் காப்பி ரெடி ஆயிட்டு.
அது கூட தண்ணி பாட்டிலு, பேப்பர் பிளேட்டு, காஃபிக்கு கப்பு எல்லாமே ரெடியாக இருக்கு.
ஒரு கஷ்டப்படுற குடும்பத்துக்கு கொடுக்குற தீவனம், கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு எல்லாம் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடு வண்டியில ஏற்றிடலாம்.
புதுசா வந்திருக்கும்
ஏறின ஏறின ஏறின
பார்த்து
கவனம் தூக்கணும். பிடிங்க பிடிங்க.
மேல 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 தூக்கி கொடுங்க.
மேல
சாப்பாடெல்லாம் ஏற்றியாச்சும் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
இன்னைக்கு வந்து தை அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த SINGAI KARANGAL. அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்து விடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் காலை உணவு கொடுத்துடலாம். பத்திரமா கொண்டு போங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
தை அம்மாசிக்காக சாப்பாடு போட்ட குடும்பம் நன்றி. தை அமாவாசைக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பத்துக்கு நன்றி. கீழே அப்படியே நின்னுங்க.
அங்கிட்டு போ, தை அமாவாசைக்கு சாப்பாடு போட்டு குடும்பம் நல்லா இருக்கணும்.
தண்ணி பாட்டில்.
இன்னைக்கு தை மாதம் அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க குடும்பம் அனைவருக்கும் மிக மிக நன்றி. ஊர் சார்பாகவும் நன்றி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் இருந்தால் நல்லா இருக்கணும், நம்ம மனமாக நல்லா இருக்கணும்.
தை அமாவாசைக்கு சாப்பாடு கொடுத்தது குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் அமோகமாக இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
தை அமாவாசைக்கு சாப்பாடு கொடுத்துக்கிறீங்க, நல்லா இருக்கணும்.
குடும்பம் நல்லா இருக்கும். இந்த தங்கச்சி வந்து கறவை மாட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்காரவங்க இல்லை, பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தான் வந்து தீவனம் வாங்கி கொடுக்குறோம். கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தீவனம் இது எல்லாமே வாங்கி கொடுக்குறோம். இதை வாங்கி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த SINGAI KARANGAL. இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கஷ்டப்படுற தங்கச்சிக்கு வந்து இவ்வளோ பொருளும் மாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துடலாம் அந்த தங்கச்சிட்ட.
வச்சுக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு பிள்ளைங்கள வச்சு என் கணவர் ரெண்டு எட்டு வருஷம் ஆகுது. ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இந்த ஊருக்குள்ள குடும்பம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு யார் உதவி செய்யணும் கூட ஒருத்தர் மனுஷர் கிடையாது. நான் எப்படிடா அந்த குடும்பத்தை ஓட்டுறதுன்னு நினச்சிட்டு ரொம்ப தினம் தினமும் ரெண்டு பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமம், வேலைக்கே போக முடியல. என்னால் இந்த பால் கறந்து கொடுத்துட்டு அதில் வர்ற வருமானத்தில் நான் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். அவங்க கொடுத்த அத்தனை பேருக்கும் கடவுள்கிட்ட நான் நன்றி சொல்லிக்கிறேன் கண்ணீரோடு. எனக்கு இது மாதிரி நிறைய உதவி எனக்கு செஞ்சு வருகிறாங்க. நான் எனக்கு அம்மா அப்பா யாரும் உதவி இந்த வரைக்கும் செஞ்சது கிடையாது. எனக்கு வீடு வாசல் கட்டி கொடுத்து மாடு கொடுத்து இன்னைக்கு அவங்க வாழ வச்சிருக்குத இந்த குடும்பம் என்னை வாழ வச்சிருக்காங்க. அந்த யூடியூப்ல இவங்க இத்தனை பேருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். கர்த்தர் எங்களுக்கு நான் யாரும் நம்பி இந்த இடத்துல வரல, நான் ஆண்டவர் நம்பி இருக்கிறேன். இவங்க மூலியமா எனக்கு நிறைய உதவிகள் ஆண்டவர் செய்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க குடும்பத்தை மனதார கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரெட்டிப்பான நன்மை எனக்கு கொடுத்த பொருளை ஆசீர்வதித்து அவங்க கைகளை ஆசீர்வதித்து அவங்க இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பார். அவங்க பிள்ளை எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படும். அந்த கம்பெனி உள்ள அத்தனை பேருக்கும் கர்த்தர் கடவுள்கிட்ட நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் ஏதாவது நினைக்கிறேன்னா கடவுள் எனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிற மாதிரி கடவுள் எனக்கு எங்கெங்க கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருந்து எனக்கு உதவி செய்து வருகிறாங்க. நான் கடவுள்கிட்ட தினம் தினமும் நான் கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட நன்றி சொல்லிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வந்திருக்க இவங்களுக்கும் நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க நல்லா இன்னும் நல்லா அதிகமாக எனக்கு உதவி செஞ்சு வருகிறாங்க. பிறந்த பிறந்த இடத்துல ஒருத்தர் இல்லை நான் வருத்தப்பட்டதில்லை. எனக்கு எங்கள் அம்மா அப்பா என் அண்ணன் தம்பி மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரி எனக்கு எந்த எது இடத்துலையும் எனக்கு உதவி செய்து இன்றைக்கி என்னை வாழ வைத்திருக்க இந்த குடும்பம் தான். அவங்கள மனதார நன்றி சொல்லி கர்த்தர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நூறு வயசு வரைக்கும் உடம்புல எந்த சீக்கு புண்ணு இல்லாதபடி அவங்கள கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்ன வாழ வைத்திருக்க குடும்பத்தை ஆண்டவர் ஒரு நாள் அவங்களை கைவிட மாட்டார். நான் கர்த்தர்கிட்ட நன்றி சொல்லி வந்திருக்க அவங்களையும் ஆசீர்வதி ஆசீர்வதிக்கணும். தினமும் ஆண்டவர்கிட்ட நன்றி சொல்லிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொடுத்தவங்களுக்கு மனதார நான் தினம் தினமும் நான் கர்த்தர்கிட்ட நன்றி சொல்லிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது பேருக்கு வந்து கால் டிஃபன் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்கள். இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரிக்கே செஞ்சிருங்க.